குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி கொடுக்கல, விவசாயம் செய்யறதுக்கும் நல்ல தண்ணி கொடுக்கல. எந்த தண்ணியை கொடுத்து வச்சிருக்கீங்க? எந்த தண்ணி கொடுத்திருக்காங்க? சுண்ணாம்பு தண்ணி. அதை விட இன்னும் ஒரு மோசமான தண்ணி கொடுத்திருக்காங்களா, அது என்னது? ஆறாக எல்லா தமிழ்நாடு முழுக்க ஓடக்கூடிய தண்ணி ஒரே தண்ணி, அது என்ன தண்ணி? ஒயின் ஷாப், டாஸ்மாக் சாராய தண்ணி தானம்மா கொடுத்து வச்சிருக்காங்க. ஆறாக தமிழ்நாடு முழுக்க ஓடக்கூடியது எது? அவங்க கையெல்லாம் காட்டுறாங்க, அந்த தண்ணி தான், அந்த தண்ணி தான் கொடுத்து வச்சிருக்காங்க. டாஸ்மாக் மட்டும் கிட்டத்தட்ட இந்த மாவட்டம் விழுப்புரமும் கள்ளக்குறிச்சி சேர்த்து 193 195 கடை, 200 கடை கிட்ட இந்த மாவட்டத்துல இருக்குது. 200 கடை. இது வந்து டாஸ்மாக் மட்டும். சந்து கடை இருக்குதா உங்க ஊர்ல? உங்க ஊர்ல இல்லையா? சந்து கடையே கிடையாது, டைரக்டா டாஸ்மாக் தான். சந்து கடை ஒரு டாஸ்மாக்கு 5 சந்து கடையும், ஒரு டாஸ்மாக்கு குறைந்தது 5 சந்து கடைகள். இங்க 200 சந்து டாஸ்மாக் இருக்குன்னா குறைஞ்சது 600, 700 இல்ல 1000 கூட இருக்கலாம். அத்தனை சந்து கடைகள் இந்த ஒருங்கிணைந்த விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருக்காமா. அப்ப நம்ம வீட்டுல இருக்க ஆண் மக்கள் தடுக்கி விழுந்தா எங்க விழுவாங்க? Wine shop. யார் குழந்தை சொல்லுது? தடுக்கி விழுந்தா ஒயின் ஷாப்ல தான் விழணும், என்ன வேற வழியே கிடையாது. இந்த கடையில இல்லைன்னா பாவம் அவங்க கஷ்டப்பட்டு ஏமாற்றம் அடைந்து போவே கூடாது. இந்த கடையிலனா அந்த கடை, அந்த கடையில இன்னொரு கடைன்ற அளவுக்கு அவ்வளோ திறந்து வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய மக்களும் எப்படின்னா, போன வருஷம் பொங்கல்ல போன வருஷம் எவ்வளவு குடிச்சாங்க தெரியுமா? போன வருஷம் 2025 பொங்கல் வருது அடுத்த வாரம். அடுத்த வாரத்தை நம்ம பெரும்பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு மாட்டு பொங்கலுக்கு மாடு மாடு இருந்தா மாடு, டிராக்டர் இருந்தா டிராக்டர் இல்லையா? அதுக்கெல்லாம் சரி பண்ணி நல்லா பல பலன்னு தொடச்சி வச்சிருப்போம். மாட்டு பொங்கல்னா மாடுக்கு கொடுப்பாங்க. வீட்டுல எல்லாருமே இப்ப ஒரு கறவை மாடு வச்சிருக்கிறோம். அந்த கறவை மாடை நல்லா குளிப்பாட்டி அதுக்கு நம்ம வர்ணம் அடிச்சு, எனக்கு தெரிஞ்சு உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருடைய வர்ணமும் நீலம் மஞ்சள் சிவப்பு தான் அடிப்பீங்கல்ல கொம்புக்கு. நம்ம கட்சி கலர் பாட்டாளி மக்கள் கட்சியின் பட்டொளி வீசும் அந்த 3 வண்ணங்களே அந்த மாட்டு கொம்புல அடிச்சு வைப்பீங்க. அதை கூட்டிட்டு போய் பூஜை பண்ணி எல்லாமே அந்த கழுத்துல அது ஒரு வடை மாதிரி மாலை போட்டு அந்த போடுவோம். அதுல ஆவாரம் பூ கட்டுவோம். அதெல்லாம் கட்டி மாட்டு கழுத்துக்கு டெக்கரேஷன் பலூனு அதெல்லாம் போட்டு அதை மாடுக்கு அலங்காரம் பண்ணுவோம். அதை தான் பண்ணுவோம். ஊர்னா மாட்டு பொங்கல் அதான் அதானே. ஆனா நம்ம மக்கள் காலையில கண்டிப்பாக குளிச்சுட்டு கோயில்ல எல்லாரும் போவாங்க. அப்ப கூட நம்ம ஆண் மக்கள் நம்மளோட தான் வருவாங்க. நம்ம குடும்பத்துல இருக்கிற அப்பாவா இருக்கட்டும், நம்ம அண்ணன் தம்பியா இருக்கட்டும், நம்ம வீட்டுக்காரங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்களா கண்டிப்பா கோயிலுக்கு வருவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் எங்க போனாங்க? டாஸ்மாக் போயிருப்பாங்க. சாயங்காலமானா அதான் கதை.